ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆரஞ்சு பழத்தை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு face pack வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்லரே போக தேவையில்லாத அளவுக்கு நமக்கு வந்து இந்த ஒயிட்னஸ் கொடுக்குங்க. முகத்தில் உங்களுக்கு மங்கு பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடனே வந்து ரெடி பண்ணி கொடுக்குற ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக க்ளோ கொடுக்குற ஒரு க்ரீம் தான் இன்றைக்கி வந்து இந்த ஒரு ஆரஞ்சு பழத்தை வச்சு இன்றைக்கி செம்மையாக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரஞ்சு பழத்தையும் ஆரஞ்சு தோலையும் வச்சு இந்த அளவுக்கு க்ரீம் ரெடி பண்ண முடியுமானா கண்டிப்பாக ரெடி பண்ண முடியுங்க. இப்போ வாங்க இந்த க்ரீமை என்னென்ன பொருளை வச்சு நம்ம எப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே எந்த அளவுக்கு நீங்கள் கருப்பாக இருந்தாலும் நல்ல ஒரு சூப்பரான கலரிங் ஆகணும் அப்படின்னா செம்மையான இன்றைக்கி ஒரு face pack தான். அதுக்கு வந்து இன்றைக்கி ஆரஞ்சு பழத்தில் தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோங்க. ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னாவே நல்லா வந்து உடம்பு ஸ்லிம் ஆகும், நல்ல கலரிங் கொடுக்கும், ரத்த சர்க்குலேஷன் வந்து அதிகமாக பண்ணும். அந்த மாதிரி இருக்கிறப்போ இதை வந்து நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் முகத்தில் என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, மங்காக இருந்தாலும் சரி, வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்குங்க. செம்மையான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு face pack தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறோம். ஒரு பழம் எடுத்து வச்சுருக்கோம். இவ்வளோ பழம் நம்மளுக்கு தேவைப்படாது, இருந்தாலும் அளவாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஆரஞ்சு பழத்தை ஒரு அரை பழம் எடுத்துக்கலாங்க. ஜூஸ் நம்ம எப்படி வருதுன்னு தகுந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சலடை வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஏன்னா விதைகள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வச்சு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஜூஸே நம்மளுக்கு தாராளமாக வரும். ஒரு ஆஃப் பழம் எடுத்தாலே போதும். பாருங்கள் எவ்வளோ ஜூஸ் வந்து கிடச்சிருக்குன்னு பாருங்கள். நாட்டு ஆரஞ்சு, ஆரஞ்சு பழம் எதுன்னு சொல்லி கேட்பீங்க. நாட்டு ஆரஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குட்டி குட்டி பழமாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலாகவே நம்ம அதை சாப்பிடுவோம். ஜூஸுக்கு பிழியறதை விட அந்த நாட்டு ஆரஞ்சு இது வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு சாறு கிடச்சிருச்சு பாருங்கள். நல்லா பிழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா 2-3 டீஸ்பூனுக்கு வந்து நம்மளுக்கு அந்த சாறு கிடைக்கும். ஏற்கனவே உங்களுக்கு ஆரஞ்சு பழத்து தோலோடு வந்து நம்ம ரெடி பண்ணி காமிச்சிருக்கோம். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பாருங்கள் இந்த சக்கை வந்து எடுத்தாச்சு.
இப்போ ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. இந்த மாதிரி வந்து நாட்டை அரைஞ்சு எடுத்தோம்னா இந்த கலரில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இது கூட நம்ம வந்து இப்போ எடுத்து வச்சுக்கிறோம் இல்லையா, தோல் இருக்குது பாருங்கள். இந்த தோலை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை பிழிஞ்சோம் இல்லையா, இதையும் நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த தோலை வந்து நம்ம பொடுசாக கட் பண்ணி இதில் உள்ளே போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ரொம்பவுமே வந்து ஆரஞ்சு தோலில் ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும் ஸ்கின்னுக்கு. அதனால் வந்து இன்றைக்கி ஜூஸையும் தோலையும் வச்சு தான் இன்றைக்கி செம்மையாக ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு 2-3 டீஸ்பூன் அளவு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். பாருங்கள், பால் ஊற்றி நல்லா அரைச்சாச்சு பார்த்திங்களா. இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். தோலோட அந்த சாறு வந்து நம்மளுக்கு கிடச்சா போதும். வெறும் ஜூஸ் மட்டும் ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி தோலையும் சேர்த்து நம்ம அரைச்சி தண்ணி சேர்க்காதீங்க, கண்டிப்பாக தண்ணி சேர்க்கக்கூடாது. பால் உங்களுக்கு வேணும்னா தயிர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். ஆனால் பாலில் போடுறப்போ நல்லா உங்கள் ஸ்கின்னு வந்து நல்லா ஒயிட்னஸ் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தோல் சுருக்கங்களை டோட்டலாக வந்து எடுத்துரும். 10 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கும் இந்த ஆரஞ்சு ஜூஸ் இது போட்டிங்க அப்படின்னா. எவ்வளோ வயசான தோற்றமாக இருந்தாலும் இதை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வரப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இந்த face pack வந்து வாரத்தில் ஒரு 2 டைம் வந்து போட்டிங்கனாவே போதும், முகம் வந்து நல்ல ஒரு வெள்ளையாகும். அவ்வளோதாங்க, நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி தோலையும் அந்த இதையும் அரைச்சிட்டு இந்த மாதிரி வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு திக்கான ஒரு அந்த தோலோட ஜூஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். பாலில் வந்து எடுக்கிறப்போ இந்த மாதிரி நல்லா திக்காக கிடச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டுமே சரியாயிடுச்சா. இப்போ இந்த ஜூஸ் வந்து இதில் கலந்துக்கோங்க. இதில் இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். அதை சேர்த்திங்கன்னா அப்படியே வந்து உங்கள் முகம் வந்து பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த ஜூஸையும் இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம வந்து அரிசி மாவு வந்து சேர்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம அரிசி மாவு வந்து 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நிறையா பேர் கேட்குறீங்க பச்சரிசி மாவா எந்த மாவா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் கடையில் விற்கிற மாவு இந்த அரிசி மாவுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாக்கெட் தருவாங்க. அதே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ப்யூராக வந்து ஹோம்மேடாக வந்து ரெடி பண்ணி வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் பெரிய பவுலில் போட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம்.
இந்த மாதிரி ஸ்டிக்கு வச்சு நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் அந்த கட்டி இல்லாமல் இருக்கும் நம்மளுக்கு. இது வந்து நீங்கள் நெக்கு எல்லா பக்கமே இது வந்து போடலாம். நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். எப்போவுமே ஆரஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா உடம்பை வந்து நல்லா வெள்ளையாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. நிறைய சத்துக்கள் வந்து ஆரஞ்சு பழத்தில் இருக்குது. நீங்கள் வந்து ஆரஞ்சு பழத்தோலை விட ஆரஞ்சு ஜூஸையும் ஆட் பண்ணி நம்ம இதில் தண்ணியே இல்லாமல் க்ரீமாக வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து க்ரீம் மாதிரி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண வேண்டியதான். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து கட்டி இல்லாமல் ரெடி பண்ணிக்கோங்க. ஓகே பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளவு க்ரீமியாக இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் இதில் அரிசி மாவு தான் சேர்க்கணுமான்னு கேட்டால் அரிசி மாவு சேர்த்துக்கலாம், முல்தானி மட்டி வந்து சேர்த்துக்கலாம், அதிமதுரம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் இந்த நம்ம அழகுக்கு சேர்க்குற பொருள் வந்து ஏதோ ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் அரிசி மாவு வந்து சேர்க்குறப்ப நம்ம ஸ்கின்ல இருக்கிற அழுக்குகள் இந்த ஆரஞ்சோடு சேர்த்து நல்ல ஒரு சூப்பரான நம்மளுக்கு அந்த முகத்தில் என்ன ஒரு கிருமிகள் இருந்தாலும் சரி, தொற்று பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நீக்கி நல்லா உடனே வந்து ஒயிட்னஸ் கொடுக்கறது இந்த க்ரீம் ஒன்று தாங்க. ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் இது பாருங்கள், சும்மா லைட்டாக வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாவே நல்லா பால் மாதிரி உங்கள் ஸ்கின்ல வந்து பிடிச்சிக்கும். இது திக்கான கண்டிஷன் வந்து தெரியாது. நல்லா வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுங்க பாருங்கள். ஏன்னா அந்த அரிசி மாவு வந்து ஸ்க்ரப்பு மாதிரி இருக்கும், நம்மளுக்கு ஸ்க்ரப் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இதை போட்டு நீங்கள் இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா போட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு இதை அப்படியே விட்டுருங்க. நல்லா விட்டதுக்கப்புறம் நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா உங்கள் முகம் வந்து உடனே உங்களுக்கு லைவாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், தேய்க்க தேய்க்கவே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற விட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் கழுவி வந்து பாருங்கள், அப்போ எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், நான் மசாஜ் பண்ணிவிட்டு உடனே கழுவி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு, நிறையா பேர்த்துக்கு வந்து லெமன் ஒத்துக்காதுக்கான்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து இந்த ஆரஞ்சு face pack வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் அதை கழுவிட்டு வரேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த கை எப்படி இருக்குது, இந்த கை பாருங்கள் நம்ம தேய்ச்ச செகண்டில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை உடனே வந்து நம்மளுக்கு தருங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். இப்போ முகத்துக்கு எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ முகத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இதை என்ன பண்ணுங்கள், நிறையா பேர்த்துக்கு வந்து ஒரு வறட்சி மாதிரி இருக்குது, ட்ரை ஸ்கின் மாதிரி அதுக்கா face pack போட்டால் அப்படிங்கிறீங்க. அவங்க என்ன பண்ணுங்கள், ஒரு 2 சொட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 2 சொட்டு இல்லைன்னா ஒரு 3 சொட்டு, அவ்வளோதான். இப்படி சேர்த்துட்டு நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா உங்கள் முகம் வந்து ட்ரை ஸ்கின் மாதிரி ஆகாது, அவ்வளோதான். இதை நீங்கள் தேன் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இது ஏற்கனவே இந்த ஜூஸ் வந்து நல்லா இனிப்பு சுகர் உள்ளது தான், அதனால் இது தேன் தேவையில்லை. தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஒரு 3 சொட்டு வந்து இந்த க்ரீமில் நல்லா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம முகத்தில் யூஸ் பண்ணிக்கலாமா? இந்த மாதிரி வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அப்ளை பண்ணுறப்ப ஸ்கின் உங்களுக்கு வறட்சி அடையாது, நல்லா வந்து க்ளோவாகும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வாங்க ஃபேஸில் எப்படி அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முகத்தை நல்லா வந்து கழுவிடுங்க. இப்போ பாருங்கள், நான் கழுவிட்டு நல்லா ஈரப்பதம் இல்லாமல் தொடச்சிட்டேன். தொடச்சதுக்கப்புறம் வந்து இதில் நீங்கள் இந்த face pack வந்து போடலாம். இன்னொன்று என்னென்னா, இந்த face pack போட்ட வரவு ஒரு 2 நிமிஷம் மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அரிசி மாவு அதில் இருக்கிறப்ப நல்லா ஸ்க்ரப்பிங் ஆகி உங்களுக்கு அந்த போடுற அந்த face pack வந்து நல்லா முகத்தில் வந்து இறங்கிக்கும். அதனால தான் நம்ம வந்து முன்னாடி எதுவும் ஸ்க்ரப் பண்ணல. இது அரிசி மாவு சேர்த்திங்க அப்படின்னா இப்போ அதை அப்படியே நீங்கள் மசாஜ் கொடுக்கலாம். இப்போ வந்து ரெடியான க்ரீமை இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆரஞ்சு இது இல்லாமல் சந்தன கலரில் வந்து நம்மளுக்கு அந்த கலர் இருக்குது. ரொம்பவே பால் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. தண்ணி ஒரு சொட்டு கூட நம்ம சேர்க்கல. ஆரஞ்சு ஜூஸும் 2 ஸ்பூன் பால் மட்டும் தான் சேர்த்தோம். நல்லா எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வந்து ப்ரஷ்ஷு வச்சுக்கோங்க. ப்ரஷ் இல்லைன்னா நீங்கள் கையிலேயே கூட அப்ளை பண்ணிக்கலாம். இன்னுமே நல்லா கெட்டியாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து திக்கு கண்டிஷன் இல்லாமல் நார்மல் கண்டிஷனுக்கு தான் கலந்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வச்சு இது கண்ணு கரு வளையமெல்லாம் உடனே ஒரு ஃபேஸ் பேக்லேயே வந்து எடுத்துருவோம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. முகப்பருவு எப்பவுமே வராது இந்த ஆரஞ்சு இது வந்து போட்டிங்க அப்படின்னா. இது நீங்கள் நெக்கு, கையில் வந்து இந்த முட்டிக்கை அந்த இடத்துல எல்லாம் வந்து அந்த கருப்பாகிறது அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த face pack வந்து போட்டு ஊற வைக்கலாம். 20 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் போய் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லாவே ரிசல்ட் கொடுக்குங்க. டக்குன்னு ஒரு ஜூஸ் போடுறப்போ ஒரு ஆரஞ்சு பழத்தை பிழிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் சாறு எடுத்துகிட்டு தோலை ஒரு அரை அரைச்சி சாறை பிழிஞ்சு கொஞ்சமாக முல்தானி மெட்டியோ இல்லை அரிசி மாவோ ஏதோ ஒன்று கலந்து ஒரு 15 நிமிஷம் face pack வந்து போட்டிங்க அப்படின்னா எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து முன்னாடி நீங்கள் ட்ரை பண்ணலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சூப்பராக வந்து மேக்கப் பண்ணிட்டு போகலாம். அந்தளவுக்கு வந்து பார்லர் போன மாதிரி எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு அப்படியே இருக்கும். பாருங்கள், இது ஃபஸ்ட் டைம் வந்து போட்டாச்சா, இது 2 கோட்டிங் வந்து போடணும். இப்போ இது போட்டதுக்கப்புறம் கையில் வச்சு பாருங்கள், ஸ்க்ரப்பிங் அப்படியே பண்ணி விடுங்க. இப்போ இந்த மூக்குட்டியெல்லாம் நிறையா பேருக்கு அந்த ஒயிட் ஒயிட்டாக வந்து முள்ளு முள்ளாக வருதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்களே, அவங்களாம் வந்து நல்லா பாருங்கள், அரிசி மாவு நல்லா பெரு பெருன்னு இருக்கும். ரொம்ப போட்டு தேய்க்க வேண்டாம். லைட்டாக அந்த மாதிரி மசாஜ் கொடுங்க. அது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்ல இறங்கிக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு கோட்டிங் போட்டு 15 நிமிஷம் வந்து ஊற வச்சுருங்க. நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும்.
கண்ணு கருவளையம்லாம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வச்சு பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லா அந்த மங்கு மேலே மங்கெல்லாம் இருந்துச்சு, மங்கு மேலே இந்த மாதிரி. அப்புறம் மூக்கில் வந்து நிறையா பேர்த்துக்கு மூக்கில் இருக்குதுக்காங்கிறீங்க, இந்த மாதிரி இந்த மூக்கில் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே ட்ரை பண்ணலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நம்ம பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் வேணால் ஒரு கோட்டிங் வந்து போட்டுக்கலாம். திரும்ப போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மசாஜ் பண்ண வேண்டாம், ஒரு டைம் பண்ணால் போதும். அவ்வளோதான். இதை அப்படியே போட்டு நீங்கள் விட்டுருங்க. இதை நல்லா வந்து காய விடுங்க. நல்லா காஞ்சிச்சு அப்படின்னா நல்லா டைட்டாக வந்து ஃபேஸில் வந்து பிடிச்சிக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேஸ் வந்து லூஸாக இருந்தாலும் நல்லா டைட் பண்ணி கொடுக்கும் இந்த face pack. அவ்வளோதாங்க. இது அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கரம்பிச்சு நான் கழுவிட்டு வந்து காமிக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தால் 20 நிமிஷம் நல்லா வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கழுவுங்க. வெயிட் பண்ணுங்கள். தெரியுதா உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒயிட்னஸ் கொடுக்குது அப்படின்ட்டு? நான் வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே கழுவிட்டேங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கழுவுங்க. இந்த கண்ணு கருவளையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஃபஸ்ட்டு டைம் வந்து அந்த ஸ்க்ரப்பிங் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூக்கெல்லாம் தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா பள பள பளன்னு ஆயிரும். இந்த ஆரஞ்சு face pack நீங்கள் ஃபஸ்ட் டைமே நல்லா ஒயிட்னஸ் கொடுக்கும். கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எது வந்து ஸ்டோரேஜ் பண்ணாதீங்க. இதெல்லாம் இந்த பழ ஜூஸில் பண்ணுறதெல்லாம் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போட்டு பண்ணிங்கன்னா தான் நல்ல ரிசல்ட்டுக்கு வந்து லைவாகவே கிடைக்கும். வாரத்தில் 2 டைம் இது வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். முகத்தில் எந்த ஒரு கரும்புள்ளி, முகப்பருக்கள் எதுவாக இருந்தாலும் வந்து பிச்சுக்கிட்டு வெளியே வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான ஒயிட்னஸ் கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.